இந்த உலகிலேயே மிக அதிகமான எடை உள்ள பொருள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டால் கண்ணீர் என்று தான் சொல்லுவேன். அது எப்போது யாரிடமிருந்து வருகிறது என்பதைத்தான். எல்லா கண்ணீருக்கும் அது எடை இருக்காது. சந்தோஷத்தில் பிறக்கிற கண்ணீர் இருக்கிறது இல்லையா, அது எடை இல்லாத ஒரு மலரை போன்றது. ஆனால் நிர்கதியின் போது, பிரிவின் போது, அதிலும் அல்ப ஆயுளில் குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்களுடைய கண்ணீரில் இருக்கிறது இல்ல, அதெல்லாம் கனமான பொருள். அந்த கண்ணீருடைய ஒரு சொட்டு கண்ணீரை கூட மனிதனால் தாங்க முடியாது. உண்மையில் கண்களில் கண்ணீர் வருகிறதே தவிர அது இதயத்தில் தான் பிறக்கிறது. இதயத்திலிருந்து தான் கண்ணீர் கண்கள் வழியாக வெளியிடுகிறது. இதயம் அப்படியெல்லாம் எளிதாக எந்த விஷயத்தையும் ஏற்றுக்கொண்டு விடாது. எல்லா கஷ்டங்களையும் தாங்கி பழகிய இதயம் கொண்டவர்கள் தான் நாம். ஆனால் ஒரு சிறு துயரம் ஏன் நம்மை கண்ணீர் விட வைத்து விடுகிறது என்றால், அந்த துயரத்தின் போது அதனுடைய எடை நம்முடைய மொத்த மனதையும் கரைய செய்து விடுகிறது.
பாருங்கள், எங்கள் மரத்தில் எவ்வளோ முருங்கைக்காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள்.